ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. Kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அரிச்சந்திரா!
ஐயா!
அரிச்சந்திரா!
ஐயனே!
ஐயா முனிநாதா
விஸ்வாமித்திர மகாமுனிவரே!
ஓஹோ! ஆகட்டும், ஆகட்டும். நலமுடன் வாழ்வாய்.
என் மாமுனியே. ஐயா முனிநாதா சரணம்.
அரிச்சந்திரா, சந்திரமதி.
முனிவரே,
ஆகட்டும், ஆகட்டும்.
அமருங்கள்.
சுவாமி மல்லிகை மலரெடுத்து
சந்திரமதி, அரிச்சந்திரா.
என் மாமுனியே.
மகாமுனிவரே,
அரிச்சந்திரா,
தங்களுக்கு வணக்கம்.
ஆகட்டும்.
சுவாமி உங்க மலர்பாதம் போற்றி. மாமுனியே.
சந்திரமதி,
முனிநாதா.
சந்திரமதி.
ஐயா மாமுனிவரே, விஸ்வாமித்திர மகாமுனிவரே, ஆஹா, உங்களை கண்டது எனக்கு மிக பெரிய ஒரு அதிசயம், ஒரு ஆச்சரியமாக உள்ளது.
அரிச்சந்திரா. ஆஹா. ஓஹோ, அப்படியா?
தங்கள் எங்களுடைய நாட்டுக்கு வந்திருக்கிறீர்கள்.
ஆஹா.
ஆகட்டும், தங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு இந்த ஹரிச்சந்திரனாகப்பட்டவன் அடியேன் வந்தனம் புரிந்தேன்.
ஆகட்டும்.
கண்ணே சந்திராவதி, இவருக்கு தேவைப்பட்ட சாப்பாடுகள் எல்லாம் சீக்கிரம் போய் செஞ்சுட்டு வா.
சுவாமி, சரி, அப்படி ஆகட்டும்,
மகாமுனிவர் நம்மளுடைய நாட்டிற்கு வந்திருக்கிறார்.
ஆகட்டும் சுவாமி.
போயிட்டு வா.
ஆனால் அரிச்சந்திரா,
மகாமுனிவரே,
நான் எதற்காக உன்னுடைய நாட்டை தேடி வந்தேன் தெரியுமா?
ஆனா அதாவது ஒரு வீட்டுக்கு வந்த வரமுறைய ஏன் வந்தன்னு கேட்க முடியுமா?
ஆஹா, சரி.
எதுக்கு வந்தன்னு கேட்க முடியுமா? முடியாது. அதனால நீங்க தவறாக என்னவென்றால், நீங்கள் எதற்கு வந்தீர்கள்?
ஆஹா,
இந்த நாட்டை தேடி, இந்த ஹரிச்சந்திரனை தேடி வந்த காரணம் என்ன?
என்ன காரணம்?
எதுக்கு வந்தன்னு கேட்டதுக்கு தப்பா நீங்கள் என்ன வேண்டாம்.
இல்லை, தவறாக நினைக்கிறேன். நான் எதுக்காக வந்தேன் தெரியுமா?
எதற்காக வந்தீர்கள்?
நான் ஒரு பெருத்த ஏகத்தை செய்ய வேண்டும்.
ஓஹோ, பெருத்ததோர் யாகம்.
எப்படி? பெருத்ததோர் ஏகம் செய்ய வேண்டும்.
சரி, ஆகட்டும் மகாமுனிவரே.
அந்த ஏகத்துக்கு எனக்கு ஏராளமான பொன்பொருள் தேவைப்படுகிறது.
ஓ, ஒரு வேள்வி யாகத்தை செய்கிறீர்கள், அதற்கு ஏராளமான பொன்பொருள்கள்.
ஆமா, பொன்பொருள் தேவைப்படுகிறது.
சரி ஐயனே.
அதற்காக உன்னை தேடி வந்தேன்.
ஓ, என்னிடத்தில் பொன்பொருள் திரவியங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று வந்தீர்களா?
ஆமா.
ஆகட்டும் சாமி, உங்களுக்கு பொன்பொருள் தருவதற்கு நான் மிகவும் பாக்கியமானவன்.
ஆஹா.
உங்களுடைய யாகத்திற்கு என்னுடைய இந்த அரிச்சந்திரனுடைய பொன்பொருளை வைத்து யாகம் செய்கிறீங்களவா, மிகவும் பாக்கியசாலி. நான் ஒரு புண்ணியவான் ஆகிறேன். ஆகட்டும் சாமி, உங்களுக்கு எவ்வளவு பொன்பொருள் தேவைப்படுகிறது?
எனக்கு எவ்வளவு பொன்பொருள் வேண்டும் தெரியுமா?
எவ்வளவு பொன்பொருள் வேணும்?
ஒரு மலை பருவதற்கு மேல் ஒரு மலை இருக்கிறது இல்ல, வட்டப்பாறை.
ஒரு வட்டப்பாறை, வட்டப்பாறை.
அந்த பாறை மேல கண்ணில்லாத குருடனை உட்காந்து வைக்கணும்.
ஓ, ஒரு வட்டைப்பாறையில் ஒரு யானையை நிக்க வைத்து அதன் மீது ஒரு கண் தெரியாத குருடன் அந்த யானை மீது அமர வைக்க வேண்டும்.
கண் தெரியாத குருடனை அமர வைத்து அவனுடைய கையிலே ஒரு கவுண்டு கொடுக்க வேண்டும்.
ஒரு இரும்பு கவுண்டை கொடுத்து,
ஆமா, அந்த கவுண்டுக்குள்ள வெள்ளி குண்டு,
வெள்ளிக்குண்டு
அந்த வெள்ளி குண்டு வீசி எறிந்தால்
மேலே வீசி எறிந்தால்
எவ்வளவு தூரம் போகிறதோ,
ஓ, எவ்வளவு ஒரு உயரமாக போகிறதோ
அவ்வளவு பொன்பொருள் வேண்டும்.
அப்படியா?
ஆமா
ஒரு வட்டப்பாறையில் ஒரு யானையை நிற்க வைத்து அதன் மீது குருடனை அமர வைத்து அவனிடத்தில் கவுண்டை கொடுத்து அந்த கவுண்டுக்குள்ளே வெள்ளி மணியை போட்டு சுத்தி மேலே விட்டால் எவ்வளவு உயரம் போகுதோ அவ்வளவு உயரம் உங்களுக்கு பொன்பொருள் வேணுமா?
ஆமா, போட்டு பொன்பொருள் வேண்டும்.
அது போலவே தருகிறேன்.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் போயிடுறேன்.
ஐயனே, இந்த நீதிமானிடத்தில் வந்து விட்டீர்கள். ஒருபோதும் இல்லை என்ற வார்த்தை என் வாயிலிருந்து வரவே வராது. உங்களுக்கு தேவைப்பட்ட பொன்பொருள், நீங்க கேட்ட பொன்பொருள் உடனே தர. யார் அங்கே?
மகாராஜா
நம்மளுடைய அரண்மனையில் பொன்பொருள் வள்ளி கொண்டு வாருங்கள்.
ஆனா இப்ப கூட ஒண்ணு இல்ல சந்திரா, இவ்வளவு பொன்பொருள் என்கிட்ட இல்ல, இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் போயிடுறேன்.
ஐயா விஸ்வாமித்திர மகாமுனிவரே, தாங்கள் பெரிய வேள்வி செய்கிறீர்கள். என் பொருளை வைத்து வேள்வி செய்தனால் எனக்கு தான் புண்ணியம்.
ஓஹோ,
அதனால நாங்க நீங்க கேட்ட பொன்பொருள் தருகிறேன், இதோ பெற்றுக் கொள்ளுங்கள்.
பெண் பொருள்.
ஆமா,
ஆனா இந்த பொன்பொருள் தரேன்னு சொல்லிவிட்டீங்களா, இந்த பொன்பொருள் உங்க கையிலேயே இருக்கட்டும்.
தருகிறேன். ஏன் ஐயனே?
நான் எப்ப தேவைப்படுதோ அப்ப வந்து நான் வாங்கிக்கிறேன்.
ஓ, இப்ப எனக்கு வேணாம், தேவைப்படும் போது வந்து வாங்கிக்கிறீங்க.
வேண்டாம், நான் தேவைப்படும் போது நான் வந்து வாங்கிக்கிறேன்.
ஓ, இன்னும் மற்ற நாட்டுகளுக்கெல்லாம் சென்று மற்ற அரசர்களிடத்துல வாங்கணும்.
வாங்கணும்.
வாங்கிட்டு வேள்வி செய்யும் போது வந்து எடுத்துட்டு போய்.
பிறகு வந்து உன்னுடைய பொன்பொருள் நான் வாங்கிக்கிறேன்.
அதனால் விஸ்வாமித்திரனுடைய அரிச்சந்திரன் முத்திரையிட்டு இது நம்மளுடைய அரண்மனையில் வைங்க. விஸ்வாமித்திரர் எப்ப கேட்கிறாரோ அப்ப எடுத்து கொடுத்துருங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
விஸ்வாமித்திர மகாமுனிவரே, தங்களுடைய வருகைக்கு நன்றி. சென்று வாருங்கள்.
ஆகட்டும், சென்று வருகிறேன்.
கம்முனு போங்கடா, சும்மா நிக்கிறாங்க.
மந்திரிமார்களா,
நவருங்கடா, டேய், இன்னும் நவருங்கடா.
மந்திரிமார்களா,
அண்ணா
இந்த அரிச்சந்திர கிட்ட நான் பொய்ய வாங்க முடியல.
என்னாச்சு?
நான் கேட்ட எவ்வளவு உயரம் பொன் பொருள் கேட்டனோ அவ்வளவு சண்டால கொடுக்குறேன்ட்டாப்பா.
சரி வா, தேவர் தேவர் சொல்லி போடலாம்.
என்னன்னு டேய், அவங்ககிட்ட பொய் வாங்காத விட போறதில்ல.
போய் பேச முடியல.
ஆனால் எவ்வளவு பொன் பொருள்னாலும் தருகிறேன்னு சொல்லி முத்திரை போட்டு அடிச்சு வச்சுட்டான்.
ஆமா,
நான் தேவைப்படும் போது வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன். இப்போ அவன் என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன?
கானகத்துல மிருக ஜாதி எல்லாம் ஓட்டி விடணும்.
ஓ, மிருக ஜாதிக்கலாம்.
ஆமா, மிருக ஜாதி எல்லாம் ஓட்டி விட்டோம்னா இவன் போய் வேட்டையாடுவான்ல.
ஆ, அட வச்ச வெள்ளாமையெல்லாம் மிருக ஜாதிலாம் வேட்டையாடும்.
ஆமா, வேட்டையா
அப்ப குடிமக்கள் குறைய தீக்க வருவாங்க.
அந்த மிருகத்தை கொன்னாலும் இவன் பொய் பேசுற அர்த்தம் தானே, ஒரு பாவம் தானே.
ஒரு பாவம் தானே. மிருகத்தை கொண்டு போட்டு கொல்லன்னு சொல்லுவானா?
நானே மிருகத்தை கொல்லுன்னு சொல்லுவானா? அது ஒரு பாவம் தானே,
ஒரு மிருகத்தை கொண்டா கூட நம்மளுக்கு லாபம் தானே.
லாபம் தானே.
அப்போ ஒரு பொய் பேசுவான்ல, அப்ப பொய்யை வாங்கி போடலாம்.
பொய் பேசுவான்ல. உடனடியாக நாட்டில் கூடிய மிருகம் எல்லாம் காட்டில் ஓட்டி விடுங்க. அவனை வேட்டையாடினால்
எல்லாத்தையும் ஓட்டி விடுறோம்.
எல்லாத்தையும் ஓட்டி விடு போகட்டும்.
ஓடி சொல்லி விடுவாரா?
அப்போ கானகத்தில் இருக்கிற மிருகத்தை எல்லாம் காட்டில் ஓட்டி விட்டீங்க.
ஏன் அப்படியே சவுண்ட் வருது?
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிற?
அடிச்சா சவுண்ட் வருது.
என்ன
ஏங்க வெட்டி வெட்டிக்கிறீங்க, அப்பதான் ஓடும்.
ஓடக்கூடாது, காட்டில ஓட்டி விடணும்.
அதுக்கு தாங்க மண்டை கூதி.
ஓட்டி விட்டா அவனை போய் வேட்டையாட சொல்லணும். என்ன சீக்கிரம்
சோ சோ ஐயோ,
அனுப்புங்க, வேட்டையாடி வரட்டும்.
எல்லாம் ஓட்டி விட்டுங்க.
வேட்டையாடி வரட்டும்.
ஐயோ மகாராஜா,
யாருது?
போடுதே.
தலைவா சரியா பாரு.
சைலண்ட்.
ஐயோ ஐயோ அப்பா அப்பா ஐயோ சாமி,
யாரப்பா?
நீ யாரு?
நானே யாரா?
மகாராஜா
நம்ம நாட்டு மலைவாழ் மக்கள், குடிமக்கள்.
சாமி, இந்த மாலை பொழைக்க மாட்டேங்க.
ஏனப்பா?
இந்த மாலை ஊரை விட்டு போலான்னு முடிவு பண்ணிவிட்டேன்.
ஏன் இது கடன் தொல்லைகள் அதிகமாகி விட்டதா?
நாளைக்கு ஓமலூர் போகணும் சாமி.
சண்டால பாவிகளா,
என்ன ஏரி வேலைக்கு வந்துருக்கிற?
நம்ம காட்டுல மூன்று அலுமாட்டம் பண்ணுது, அலுமாட்டம் பண்ணுது
அல்பாட்டமா?
ஆளும்பாட்டம். டே நீ கம்னுற டே, எந்த பொருளை விரல பாய்ச்சாத
அது என்னப்பா ஆட்டம்? அதனால என்னப்பா உங்களுக்கு குறை?
சாமி. ஏங்க
நம்ம நாட்டை என்ன குறை? ஏன் நம்ம நாட்டை விட்டு போறீங்க?
ஏன்டா இப்படியே இருக்கிற?
ரெண்டு
சுரிச்சு இருடா.
எப்படா சொல்லுவ?
சொல்லு, நான் சொல்றேன் இரு.
2 ஏக்கர்.
சரி சொல்லு நீ.
2 ஏக்கர்.
2000
2 ஏக்கராங்க. கரும்பு விடுங்க, கரும்பு நல்லா விளைஞ்சுங்க.
2 ஏக்கரா கருப்பு சாமி.
ஆ, பூரா இந்த பானைகளை பானை.
ஆமா.
என்ன சட்டி பானையா மண்?
ஏங்க நம்ம நாட்டுல ஒரு அதிசயம் நடக்குதுங்க.
என்ன அதிசயம்?
உளுந்து போட்டா உளுந்து முளைக்குது, ஆரி போட்டா உளுந்து முளைக்குது, கடலக்காய் போட்டா உளுந்து முளைக்குது, அவரைக்காய் போட்டா உளுந்து முளைக்குது, பருப்பு போட்டா உளுந்து முளைக்குது, ஆரி போட்டா உளுந்து முளைக்குது, கருவு போட்டா உளுந்து முளைக்குது,
சரி. ஆஹா ஆஹா.
ஆமாங்க, அப்படியே தான் முளைக்கும்.
அட முட்டாள் குடிமக்களே,
கடலக்காய் போட்டா உளுந்து முளைக்குது.
ஏய் இங்க பாருங்க, எந்த ஒரு
அட உளுந்து தானே முளைக்கும்.
விதையை எடுத்து மண்ணுல பூமியில போட்டா அது உளுந்துதான் முளைக்கும்.
ஏங்க
ஏப்பா எது போட்டாலும் உளுந்தே முளைக்குதா? இல்ல
எல்லாம் உளுந்து உளுந்து முளைச்சு என்னவா பண்றது?
இல்லப்பா, எந்த விதையை போட்டாலும் அந்த உளுந்தே தான் முளைக்குதா?
அப்புறம் 1.5 ஏக்கராங்க குச்சிகள் நட்டுனுங்க.
சரி,
பண்ணிகளை பண்ணி இந்த காட்டு பண்ணிங்க பூரா உளுந்து பிடிச்சுங்க.
இந்த இவனா?
ஊமி பிடிச்சா?
உளும்பி பிடிச்சா எல்லாம் தின்னு
ஓ, குச்சி கிழங்கு எல்லாத்தையும்.
ஆமா சாமி, சொல்லலை. இவனா பெரிய மனுஷன்னு சொன்னீங்க நீங்க.
அடாடா, குடிமக்களுக்கெல்லாம் குறை.
ஏங்க
காட்டில் இருக்கோ கரடி புலி மிருக ஜாதிகள் எல்லாம் வனத்தில் புகுந்து பயிரெல்லாம் நாசம் பண்ணுது.
அப்படியா நாத்தம் பண்ணுதுங்க.
அதனால இதுக்கு மேல நீங்க வாழ முடியாது.
எங்களுக்கு சோத்துக்கே வழி இல்லைங்க.
ஓ, நீங்க விவசாயம் செஞ்சுதான் பொழைக்கிறீங்க.
ஆமா.
அந்த விவசாயத்தை எப்படி அசிங்கம் பண்ணா அட்டூழியம் பண்ணா அந்த மிருகங்கள் எல்லாம் எப்படி பொழைக்கிறதுன்னு கேக்குறீங்க.
அதனால ஆமா, ஒருபோதும் நான் சொல்ற மாதிரி கேளுங்க.
ஒரு மாதம் வச்ச வேண்டாம். சரி.
மிருகத்தை காப்பாத்தி விட்டு எங்களையும் கொண்டு போடுங்க.
நம்மளை கொண்டாடா நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க ஆகும். மிருகத்தை கொண்டு நம்மளை காப்பாற்று.
மிருகத்தை கொன்னுட்டு உங்களை காப்பாத்துறேன்.
என்னடா வாடா போடான்னு கேக்குற?
என்னடா அண்ணன் தம்பிகளை எப்படா காப்பாற்று?
ஏப்பா அவர் உங்க பக்கத்து வீட்டுக்காரரா?
என்ன சித்த மூட்டை பையங்க.
ஆடா
நீ கருப்பு மட்டும் பையன்.
ஆமா,
சரி, இருக்கட்டும். ஒருபோது பயப்பட வேணாம். இப்பொழுதே கானகத்திற்கு சென்று மிருகத்தை எல்லாம் வேட்டையாடி வருகிறேன்.
சரி,
நீங்கள் ஒருபோது பயப்படாமல் அரண்மனை இங்கே நம்மளுடைய நாட்டிலே இருங்க.
நம்ம நாட்டில் இருக்கிறோங்க.
நம்ம நாட்டிலே இருங்க, வேற எங்கேயும் போயிடாதீங்க.
ஏறா
உன்னை பார்த்தா எனக்கு அப்படி இருக்கிற சத்தியமானு சொல்றேன்.
ஏன்டா?
இந்தா
யார் அங்கே?
சாமி.
குடிமக்கள் எல்லாம் நம்மிடத்தில் குறைகள் வந்திருக்கிறது. எதனால?
எதனால
கரடி புலி மிருகங்கள் எல்லாம் அனைத்து மிருக ஜாதிகள் எல்லாம் நம்மளுடைய நாட்டில் வனத்தில் புகுந்து விவசாய நலங்களை பயிர்கள் எல்லாம் நாசம் செய்கிறதாம்.
காரியத்தா?
அதனாலே நாம் கானகத்திற்கு சென்று வேட்டையாட வேண்டும்.
வேட்டைக்கு.
வேட்டைக்கு போகணும்.
சரி வாங்க போலாம்.
பலவா வேட்டைக்கு பாபா எங்க ஆயுதங்களை எடுத்துருவா. ஆயுதம் எடுத்துருவா.
ரெண்டா காலில் தான் சாமி தருவாங்க 1000.
ஆயிரம் எடுத்துருவா. என்னது இந்த தமாசு பண்ற வேலை என்கிட்ட இருக்கக்கூடாது.
ஏன் என்ன காமெடி பண்ண சொல்றியா?
ஆயுதம் எடுத்துருவா, நான் 1000 2000 நீ ஆயுதம் வில் அம்பு கத்தி கதாயுதம் வில் எடுத்துருவா.
நீ தானே 1000ன்னு கேட்டீங்க.
இவனையே பொறுத்தல பின்னால இருக்கிறவன.
அம்பு எடுத்துருவா. அம்பு யார் எடுத்துட்டு வருவா?
அவன் வேற பக்கம் கூத்துக்கு போயிட்டாங்க. அம்பு
என்ன இரும்பால அம்பலகனா? அவல்லப்பா அம்பு பாது வில்லம்பு.
எங்கடா வச்ச? எங்க வச்சு வீட்டுல தான் இருக்குமா?
கொண்டு வா போட பண்ண. இப்பொழுது கனகத்தை வேட்டைக்கு போகணும்.
போகலாம்.
போலாம். இப்பொழுது இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
புது ராமாபுரத்துல கூத்தாடிக்கிட்டு இருக்கோம்.
அது தெரியுதுப்பா. இப்ப நாம ரெண்டு பேரும் எங்க வந்திருக்கிறோம்?
சக்தி மாரியம்மன் கோயில்.
ஏய் அடிச்சு விடுடா, சத்தியமா கோவம் வந்துச்சுனா.
5 மணிக்கு வந்தியா தெரியாதா?
இப்பொழுது காடகத்திற்கு வேட்டையாட வந்திருக்கிறோம்.
ஆமா.
பார்த்தாயா மிருகங்களை ஏனெல்லாம் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறது.
இப்பதான் சாமி எழுப்பி விட்டேன். அதுக்குள்ள மிருகம் படுத்துக்கிச்சு.
அதனால என்னைக்கோ தூங்குற மிருகத்தை அப்படியே நாம ஒரு பானத்தை போட்டு கொல்லக்கூடாது.
அடடா.
அதனால தூங்குற மிருகத்தை எலி புட்டு அடிக்கணும். எலிப்புடு
பாரு
மிருகத்தெல்லாம் எலி புடுப்பா, படுத்து தூங்கிட்டு இருக்குத.
அதான் எலி புடுக்கு எலி புடுக்கு எலி புடுக்கு
எலி புடுறான்னா
எலி புட்டு அடிக்கணும்.
ஆமா, அதனால
எலி புட்டு அடிக்கணுமா?
முருகண்ணா நீ எலி புட்டு அடிப்பியா?
இல்ல, தூங்கி இருக்கிற மிருகத்தை எழுப்பி ஓட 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 அடிப்பேன்.
நீ எலி புட்டு அடிப்பியா இல்லையா?
ஓட ஓட
எலி புட்டு அடிக்க மாட்டேன், ஓட ஓடையே அடிப்பேன். உள்ள போ.
இப்பொழுது மிருகங்கள் எல்லாம் சுத்தி கொண்டிருக்கிறது நம்மளுடைய அயோத்தி நாட்டுல.
அதான் போட்டுங்களா?
அதனால ஒரு மிருகத்தை கொல்வது மிக பெரிய பாவம், பெருத்ததோர் பாவம்.
பாவம், பாவம்.
அதனால மிருகத்தை நாம கொல்லக்கூடாது.
அதனால
அதனால இந்த மிருகங்களை எல்லாம் நம்மளுடைய நாட்டை விட்டு அதில் வசிக்கும் மலைக்கு அனுப்பணும், காட்டுக்கு அனுப்பணும். நாட்டை விட்டு காட்டுக்கு துரத்தணும்.
காட்டுக்கு
அதை கொல்றதை விட நாம துரத்தி விட்டுறலாம்.
ஆமாங்க.
ஆமா, ஒரு ஐந்தறிவு ஜீவனை நம்ம கொல்லக்கூடாது.
துரத்தி போடலாம்.
ஆமா, அதனால சத்தியகீர்த்தி, இப்ப நீ என்ன செய்கிறாய்? நம்மளுடைய நாட்டில் இருக்க மிருகங்கள் எல்லாம் வனத்திற்கு அனுப்பிச்சுடு, மலைப்பகுதிக்கு அனுப்பிச்சுடு.
சோ அவருக்கு நீங்க துரத்தி விட்டுக்கிறோம்ல. சோ சோ துரத்தி விட்டுங்க.
எங்கடா துரத்துன?
லைட்டு மரத்து தான். அங்க துரத்துனா கல் எடுத்துட்டு போட மாட்டாங்க. நீ மூடு, தமாஷி பண்ணாத.
மிருகங்களை துரத்தி விட்டாயா?
துரத்தி விட்டு ஆனா பாதி மிருகம் தாங்க மாட்டிக்கிச்சு போத்தாருல.
ஐயா ஓடி வீடு ஓடி வீடு மிருகமே.
புண்ணியமா போகும் ஐயா, வீரசாலிகளே. நாட்டை விட்டு காட்டிற்கு ஓடிவிடுங்கள் மிருகமே.
பார்த்தா போதும் எனக்கு தெரியல.
எங்களுடைய நாட்டில் இருக்க வேணாம், ஓடிவிடு மிருகமே.
அக்கா, நீ இன்னும் போகல?
தெரியல போல.
அந்த அக்கா சீக்கிரம் போகுதா?
அதனால இப்பொழுது காட்டில் இருக்கும் நம்மளுடைய நாட்டில் இருக்கும் மிருகங்கள் எல்லாம் காட்டிற்கு துரத்திட்டோம்.
துரத்தி விட்டாங்க.
இன்னும் சில பல மிருகங்கள் அங்கேயும் சுத்திட்டு இருக்குது.
கோயில்கிட்ட ஒரு 5-6 மிருகம் படுத்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதனால அதில் அருகில் வரும் வரை நாம் ஒரு பர்ணசாலை ஒன்று அமைத்து அதில் அமர்ந்திருப்போம்.
வெயிலுக்கு
கரகத்திற்கேற்ற கருப்பு கூடாரமும் வெயிலுக்கேற்ற வெள்ளை கூடாரம் அமைத்து ஒரு பர்ணசாலை ஒன்று அமைத்து அதிலே அமைந்திருப்போம்.